வணக்கம் மக்களே, மாஸ்டர் கிளாஸ் கார்த்திக் சுந்தர் சி காம்போவில் வெளியான 6 படங்கள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ் சினிமாவின் காமெடி ராஜாவாக அறியப்படும் சுந்தர் சி ஒரு எளிய உதவியாளராக இருந்து இன்று பெரிய இயக்குனராக உயர்ந்தவர். 1990களில் பிற்பகுதியில் தனது தொழிலை தொடங்கிய இவர் காமெடி ஜனரஞ்சனம் செய்யும் படங்களை உருவாக்கி ரசிகர்களின் இதயத்தை வென்றார். குறிப்பாக கார்த்திக்குடன் இணைந்து உருவாக்கிய படங்கள் தமிழ் சினிமாவின் காமெடி ட்ரெண்டை மாற்றின. கார்த்திக் நவரச நாயகன் என்று அழைக்கப்படும் அளவிற்கு பல ரசங்களில் சிறந்து விளங்கும் நடிகர். சுந்தர் சியின் இயக்கத்தில் அவர் காமெடி, ரொமான்ஸ், டிராமா என அனைத்திலும் தனது திறமையை வெளிப்படுத்தினார். இந்த கட்டுரையில் அவர்களின் இணைப்பில் வெளியான 6 சிறந்த படங்களை பார்க்கலாம். இந்த படங்கள் குடும்ப ரசிகர்களுக்கு இன்றும் புதியது போல் தோன்றும். வார இறுதியில் ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் தேடுபவர்களுக்கு இது சரியான தேர்வு. சுந்தர் சி 1968ஆம் ஆண்டு ஜனவரி 21ஆம் தேதி பிறந்தவர். இயக்குனர் மணிவண்ணனின் உதவியாளராக தனது திரைப்பயணத்தை தொடங்கினார். 1995இல் வெளியான முறைமாமன் படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமானார். இந்த படம் குடும்ப டிராமாவாக இருந்தாலும் அதில் உள்ள காமெடி உறுப்புகள் ரசிகர்களை ஈர்த்தன. பின்னர் காமெடி ஜெனராவில் கவனம் செலுத்தி கார்த்திக்குடன் இணைந்து பல வெற்றி படங்களை உருவாக்கினார் கார்த்திக். தனது நடிப்பில் 9 ரசங்களை நவரசம் வெளிப்படுத்தும் திறன் கொண்டவர் என்பதை சுந்தர் சி நன்றாக புரிந்து கொண்டார். அவரது இயக்கத்தில் கார்த்திக் காமெடி ஹீரோவாகவும் ரொமான்டிக் லவ்வராகவும் டிராமாட்டிக் ஹீரோவாகவும் மாற்றினார். இந்த இணைப்பு 1990களில் இறுதியில் தமிழ் சினிமாவை காமெடி ட்ரெண்டால் நிரப்பியது. சுந்தர் சியின் படங்கள் எளிய கதை, டைமிங் சரியான காமெடி, இனிமையான இசை என அனைத்தையும் கொண்டிருந்தன. இன்று கலகலப்பு, அரண்மனை திரைப்படங்கள் போன்றவை அவரது வெற்றியின் தொடர்ச்சி. ஆனால் கார்த்திக் காம்போவில் 6 படங்கள் அவரது தொழிலின் அடித்தளம். படம் 1 வெளியான தேதி 1996, உள்ளத்தை அள்ளித்தா. சியின் காமெடி பயணத்தின் முதல் மைல்கல் உள்ளத்தை அள்ளித்தா. கார்த்திக், ரம்பா, கௌரி கிஷன் ஆகியோர் நடித்த இந்த படம் 1996இல் வெளியானது. கதை இரு நண்பர்கள் தங்கள் காதலிக்காக ஏற்படும் குழப்பங்களை சுற்றி சுழல்கிறது. சுந்தர் சியின் ஸ்கிரிப்ட் காமெடி டைமிங்கில் சிறந்தது. கார்த்திக் தனது நகைச்சுவை டைமிங்கால் ரசிகர்களை சிரிக்க வைத்தார். உள்ளத்தை அள்ளித்தா என்ற தேவாவின் இசையில் சூப்பர் ஹிட். ரம்பாவின் ஐட்டம் குடும்ப ரசிகர்களை ஈர்த்தது.
பாக்ஸ் ஆபீஸில் பெரிய வெற்றி பெற்ற இந்த படம் சுந்தர் சியை காமெடி இயக்குனராக உறுதிப்படுத்தியது. கார்த்திக் இதில் காமெடி ரசனையுடன் ரொமான்டிக்கையும் கலந்து நவரச நாயகனாக திகழ்ந்தார். இன்று இளைஞர்கள் ரிவார்ட் செய்யும் படம் ஏனென்றால் அதன் எளிமைதான். இரண்டாவது படம் 1996 மேட்டுக்குடி. அடுத்த ஆண்டே வெளியான மேட்டுக்குடி சுந்தர் சியின் இரண்டாவது ஹிட். கார்த்திக், சுகன்யா, ரம்பா நடிப்பில் இது திருட்டு காமெடி ஜனரஞ்சனம் கதை. ஒரு திருடன் தனது காதலிக்காக ஏற்படும் சம்பவங்களை பற்றியது. சுந்தர் சி கிராமிய பின்னணியில் நகர சூழலை கலந்து புதுமையான காமெடி உருவாக்கினார். கவுண்டமணி செந்திலின் காமெடி டூயட் படத்தின் ஹைலைட். கார்த்திக் தனது ஸ்டைலான நடிப்பால் திருடனாக மாறி ரசிகர்களை வியக்க வைத்தார். தேவாவின் இசை, மேட்டுக்குடி பாடல் போன்றவை இன்றும் பாப்புலர். பாக்ஸ் ஆபீஸ் வெற்றியுடன் இந்த படம் சுந்தர் சியின் ஸ்டைலை உறுதிப்படுத்தியது. கார்த்திக் இதில் விநாயக ரசத்தை சிறப்பாக காட்டினார். அது அவரது நவரச திறனின் தொடக்கம். மூன்றாவது படம் 1999 உனக்காக எல்லாம் உனக்காக. 1991இல் வெளியான உனக்காக எல்லாம் உனக்காக கார்த்திக் ரம்பா ஜோடியின் மூன்றாவது இணைப்பு. சுந்தர் சி இயக்கத்தில் இது காதல் குழப்பங்களை சுற்றிய காமெடி கதை. ஒரு இளைஞன் தனது காதலிக்காக எல்லாவற்றையும் செய்யும் முயற்சியை பற்றியது. படத்தின் டைட்டில் ட்ராக் உனக்காக எல்லாம் பாடல் ரசிகர்களின் ஃபேவரட். கார்த்திக் ரொமான்ஸ் ஹீரோவாக மிளிர்ந்தார். அதே நேரம் காமெடி டைமிங்கால் சிரிப்பை தூண்டினார். ரம்பாவின் கிரேஸ் படத்தை ஃபேமிலி பாக்ஸ் ஆபீஸ் ஹிட்டாக்கியது. சுந்தர் சியின் ஸ்கிரிப்ட் எளிய கதையை சுவாரஸ்யமாக்கியது. இந்த படம் கார்த்திக்கின் சிங்கார ரசத்தை, அதாவது ரொமான்ஸை வெளிப்படுத்தியது. அது அவரை நவரச நாயகனாக உயர்த்தியது. வெற்றி படமாக இது சுந்தர் சிக்கான கோல்டன் பீரியடின் அடையாளம் என்றே சொல்லலாம். படம் 4 2000 ஆண்டு வெளியான கண்ணன் வருவான் சுந்தர் சியின் சமூக அம்சங்கள் கொண்ட காமெடி திரைப்படம். கார்த்திக், சுரேஷ் கண்ணா, ரம்யா ஆகியோர் நடித்தது. ஊராட்சி அரசியல் மற்றும் காதல் குழப்பங்களை சுற்றியிருக்கும். சுந்தர் சி அரசியல் காமெடியை எளிமையாக கையாண்டார். கார்த்திக் ஹீரோவாக மற்றும் அரசியல் தலைவராக மாறி தனது நடிப்பால் படத்தை உயர்த்தினார். விஜய் சேதுபதி போன்றவர்கள் சிறு ரோலில் தோன்றியது சுவாரஸ்யம். சந்தோஷின் இசை படத்தை பாப்புலராக்கியது. பாக்ஸ் ஆபீஸ் வெற்றியுடன் இது கார்த்திக்கின் கருணாரசத்தை காட்டியது. சுந்தர் சி இதன் மூலம் சமூக சாட்டையும் விட்டுக் கொடுக்கவில்லை. ஐந்தாவது படம் வருடம் 2000 உள்ளம் கொள்ளை போகுதே. அதே ஆண்டு வெளியான உள்ளம் கொள்ளை போகுதே பிரபுதேவா நடிப்பில் இருந்தாலும் கார்த்திக் ரசிகர்களுக்கு அறியப்படும். ஆனால் சுந்தர் சி இயக்கத்தில் கார்த்திக் போன்ற ரொமான்ஸ் உள்ளது.
காதல் டிராமா காமெடி கலந்தது. கதை காதலில் உள்ள குழப்பங்களை பற்றியது. பிரபு தேவாவின் டான்ஸ், ரம்யா கிருஷ்ணனின் நடிப்பு ஹைலைட். சுந்தர் சி ரொமான்ஸ் காமெடியுடன் கலந்து புதுமை படைத்தார். இசை ஹரிஹரன், ராகுல் நேசன் ஆகியோரால் அழகாக இருந்தது. இந்த படம் சுந்தர் சியின் டிராமா திறனை வெளிப்படுத்தியது. கார்த்திக் ஸ்டைல் மற்றும் ரொமான்ஸை நினைவூட்டியது. படம் 6, 2001ஆம் ஆண்டு அழகான நாட்கள். 2001இல் வெளியான அழகான நாட்கள் கார்த்திக் ரம்பா ஜோடியின் நான்காவது இணைப்பு. சுந்தர் சி இயக்கத்தில் இது குடும்ப காமெடி கதை. நண்பர்கள் குடும்ப விஷயங்களில் ஏற்படும் சம்பவங்கள். கவுண்டமணி, மும்தாஜ் ஆகியோர் சப்போர்ட். கார்த்திக் குடும்ப அண்ணன் போல் நடித்து பார்வதி ரசத்தை, அதாவது இன்பத்தை காட்டினார். தேவாவின் இசை. அழகான நாட்கள் பாடல் ஹிட். பாக்ஸ் ஆபீஸ் வெற்றியுடன் இது சுந்தர் சியின் என்டர்டைன்மெண்ட் ஸ்டைலை உறுதிப்படுத்தியது. கார்த்திக் இதில் அனைத்து ரசனங்களையும் தொட்டார். சுந்தர் சி கார்த்திக் காம்போவின் ரகசிய வெற்றி என்னன்னு தெரியுமா? இந்த 6 படங்களும் சுந்தர் சியின் எளிய ஸ்கிரிப்ட், கார்த்திக்கின் நவரச நடிப்பு, தேவா இசை ஆகியவற்றால் வெற்றி பெற்றன. அவை குடும்ப ரசிகர்களுக்கு இன்றும் ஃப்ரெஷ். சுந்தர் சி காமெடியை குடும்ப விஷயங்களுடன் கலந்து புதிய ட்ரெண்ட் உருவாக்கினார். கார்த்திக் இந்த படங்களால் நவரச நாயகன் என்று புகழ் பெற்றார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுந்தர் சி கார்த்திக்கை பற்றிய சில விஷயங்களை இந்த வீடியோவில் பார்த்தோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.